அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை உள்ள அடுத்த முப்பது நாட்களில் வானவில்லை போல் வண்ணமயமாக மாறும் உங்களுடைய வாழ்க்கை. அந்த வகையில மீன ராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் குரு சஞ்சரிக்கிறாருங்க. அதாவது ஜென்ம ராசியில் ராகுவும் திருதிய ராசியில் குருவும் சப்தமஸ்தானத்தில் கேதுவும் இந்த மாதத்தில் அமர்ந்திருக்கிறாங்க. சனி பகவானும் விரயஸ்தானத்தில் வக்ரகதியில் வலம் வருகிறாரு. இதனால் வீண் செலவுகளும் குடும்பத்தில் ஒற்றுமையின்மையும் முயற்சிகள்ல ஏற்படும் தடங்களும் மனதில் விரக்தியை உண்டு பண்ணுங்க. கைப்பணம் எங்கே போயிற்று என்று அதிசயிக்கும் வண்ணம் பண விரயங்கள் ஏற்படுங்க. சிறு விஷயங்களுக்கு கூட அதிகமாக நீங்கள் பாடுபட வேண்டி இருக்குங்க. தேவையில்லாமல் வெளியில் அலைவதை குறைத்து கொள்ள வேண்டுங்க. அடிக்கடி ஏதாவது ஒரு உடல் உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவரை நாட வேண்டிய கட்டாயம் ஏற்படுங்க. சனி பகவானுடைய வக்ரகதியினால் ஏற்படும் ஆரோக்கிய குறைவு, அலுவலக பணிகளிலிருந்து சில நாட்கள் ஓய்வில் செல்லலாமா என்று எண்ணக்கூடிய அளவிற்கு பல எண்ணங்கள் உங்களுடைய மனதில் தோன்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இது மாதிரியான நேரங்கள்ல நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது நல்லதுங்க. குறிப்பா சனி பகவானினுடைய வக்ரகதியினால ஏற்படும் ஆரோக்கிய குறைவு, அலுவலக பணிகள்ல இருந்து சில நாட்கள் ஓய்வில் செல்லலாமா என்று கூட மனம் விளையுங்க. காரணமில்லாமல் எதிர்காலத்தை பற்றிய கவலை மனதை அரிக்குங்க. நெருங்கிய உறவினர்களுடன் ஒற்றுமை குறைவு ஏற்படலாங்க. மன நிம்மதி பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது. கூடுமான வரைக்கும் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லதுங்க. மற்றவர்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாங்க. அவர்கள் என்ன கூறினாலும் அவற்றை கேட்டுவிட்டு அவற்றை மற்றவர்களிடம் சொல்லாமல் இருப்பதும் மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிக்கிறாரு. அதாவது செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சுகஸ்தானத்திற்கு வரும்போது தொட்டது துலங்குங்க. தொழில் முன்னேற்றம் ஏற்படுங்க. வெற்றிக்குரிய செய்திகள் வந்த வண்ணமாகவே இருக்குங்க. உற்றார் உறவினர்கள் மட்டுமல்லாமல் நண்பர்களும் உறுதுணையாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் கை நழுவி சென்ற வாய்ப்புகள் மீண்டும் கைகூடி வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் அதிகரித்து பொருளாதார நிலையை உயர்த்துங்க. புனித பயணங்களை மேற்கொண்டு மகிழ்ச்சி அடைய இருக்கீங்க. குறிப்பா மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எங்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ அங்கு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்க இருக்குது. ஒரு சிலருக்கு புனித பயணங்கள், பாடல் பெற்ற திருத்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்க இருக்கு என்பதால இப்படிப்பட்ட அரிய சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ரோண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் புதனும் சூரியனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு நான்கு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் கேந்திரபத்திய தோஷம் பெற்று உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பது என்பது அற்புதமான ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் கிடைக்குங்க. அதே போல வீடு இடம் வாங்கும் முயற்சிகள் கை கூட இருக்குது. வரன்களாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. வாசல் தேடி வரலாங்க. உத்தியோகத்தில் உயர் பதவிகள் கிடைப்பதற்கான அறிகுறிகள் தென்படுங்க. தொழில் நடத்துபவர்களுக்கு கிளை தொழில் தொடங்கும் வாய்ப்பு, திடீர் தனவரவும் உண்டுங்க. பெற்றோருடைய ஆதரவு திருப்தி தரும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இந்த தருணங்கள்ல மீனராசினியர்களுக்கு கல்வி, அதாவது பிள்ளைகளுடைய கல்வி சம்பந்தமாக என்ன முடிவெடுப்பது என்று தெரியாமல் அவதியுற்றிருந்தவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெளிநாட்டில் நல்ல ஒரு கல்வி நிறுவனத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய, நீங்கள் படிக்க விருப்ப விருப்பப்படக்கூடிய பாடப்பிரிவில் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலைகளை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் கேதுவும் இருப்பதால் நல்ல திருத்தல யாத்திரை சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க இருக்குது. உங்களுடைய மனம் ஆன்மீகத்தில் தீவிரமாக ஈடுபடுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கு என்பதால சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லதுங்க. மீனராசினியர்களை பொறுத்தவரை சுக்கிரன் நீச்சம் பெற்று சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. அதாவது உங்களுடைய ராசிக்கு அதிபதியானவர் குரு, அவருக்கு பகை கிரகமாக விளங்கக்கூடியவர் சுக்கிரன் நீச்சம் பெறும் இந்த நேரத்துல நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறுங்க. அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்குங்க. விலகி சென்ற உடன்பிறப்புகள் விரும்பி வந்து இணைந்து கொள்வாங்க. முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கும் இந்த நேரத்தில் முக்கிய புள்ளிகளினுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்குது. வருமானம் உயருங்க. வளர்ச்சிக்கு தடையாக இருந்தவர்கள் விலகுவாங்க. இடமாற்றம், ஊர் மாற்றம் இனிமை தரும் விதம் அமைய இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலைகளை பயன்படுத்தி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தான் இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானின் மீது சூரிய பகவானுடைய பார்வை பதியுதுங்க. அதாவது கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த வா மாதம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. சிம்மத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் அவரை பார்க்கிறாருங்க. இந்த பகை கிரகங்களுடைய பார்வை அவ்வளவு நல்லதல்ல என்றாலும் உங்களுடைய ராசியை பொறுத்தவரை யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஆறாம் இடத்திற்கு அதிபதியான சூரியன் பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதியான சனியை பார்ப்பதால் விபரீத ராஜயோகம் அடிப்படையில் சில நல்ல காரியங்களும் எதிர்பாராத திருப்பங்களும் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்துங்க. வெளிநாடு செல்லும் வாய்ப்பு, ஒரு சிலருக்கு நல்ல நிறுவனங்களில் பணிபுரிய அழைப்புகளும் வரலாங்க. பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி தீட்டிய திட்டங்கள் வெற்றி பெற இருக்கு. இதனால் மனதில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம குடும்பத்தில் மணி விழா, மணவிழா போன்ற சுப நிகழ்ச்சிகள் இல்லத்தில் நடைபெறும் சூழல் உருவாகுங்க. அருகில் இருப்பவர்களுடைய ஆதரவோடு நல்ல காரியம் ஒன்றை நடத்தி வைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. மீன ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த செப்டம்பர் மாதத்துல கல்வி சம்பந்தப்பட்ட அனைத்து கிரகங்களும் ஆதரவாக இருப்பதால தேர்வு சமயங்கள்ல படித்தவை நினைவில் நிற்குங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. குடும்ப நிலையும் உங்களுடைய மன நிம்மதியை ஏற்படுத்தும் என்பதால உங்களுடைய முழு கவனமும் உங்களுடைய படிப்பிலேயே இருக்குங்க. இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை மனதில் நிறுத்தி அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகரான செவ்வாய் மட்டும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால் உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைக்குங்க. அடிப்படை வசதிகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமானாலும் அவை அபிவிருத்தி அடையுங்க. அதே போல் பெண்மணிகளுக்கு நீங்கள் அனைத்து விஷயங்களிலும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏழரை சனி காலம் தற்போது நடைபெறுதுங்க. அதனால் அதிக கவனம் மிக மிக அவசியங்க. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் ஒரு சர்க்கம் ஸ்ரீமத் சுந்தரகாண்டம் படித்து வாங்க. தினமும் மாலையில் கந்த சஷ்டி கவசம் படித்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.